ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, 15 ஆண்டுகளுக்கு மேலே இயங்குற வண்டியை இதுக்கப்புறமா இயக்கவே கூடாதுங்க. அதை வந்து நீங்கள் ஸ்கிராப்புக்கு போட்டுருந்தாங்க. இந்த திட்டத்தை மத்திய அரசு ஆல்ரெடி 2021லேயே கொண்டு வந்துட்டாங்க. இதை வந்து ஒரு சில மாநிலங்களை மட்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. குறிப்பாக டெல்லியில் கொண்டு வந்தாங்க, மகாராஷ்டிரத்தில் கொண்டு வந்தாங்க, கர்நாடகா மாநிலத்தில் கொண்டு வந்தாங்க. இப்போ அதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ பல்வேறு மாநிலங்களை இதை விரிவுபடுத்த சொல்லி மத்திய அரசு அனைத்து மாநிலத்திற்கும் சொல்லியிருக்காங்க. அதில் நம்மளுடைய மாநிலமும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. அதுக்கு உண்டான ஒப்பந்த புள்ளிகளை கோர சொல்லி அதுக்கு உண்டான டெண்டர் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டாங்க. ஸோ மிக விரைவில் வந்து தமிழ்நாட்டிலையும் 15 வருஷத்துக்கு மேலே இயங்குற வண்டியை இயக்க முடியாதுங்க. அதை நீங்கள் ஸ்கிராப்புக்கு எத்துமே போட்டுனாங்க. நீங்கள் தனியாரில் இதுக்கு முன்னாடி போட்டுட்டு இருப்பீங்க. இதை வந்து அரசாங்கமே கொண்டு வந்து அந்த திட்டத்தின் மூலியமா அரசாங்கம் அந்த வண்டியை ஸ்கிராப்புக்கு எடுத்துட்டு அதுக்கு உண்டான மதிப்பீடு எவ்வளோ தொகையோ அதை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா இந்த 15 வருஷத்துக்கு மேலே இயங்குற வண்டியை வந்து தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாதுங்க. இதனால் இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு வந்தால் அது எப்படி இருக்குன்ற விஷயத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க மக்களே. ஸோ 15 வருஷத்துக்கு மேலே இயங்குற வண்டி இதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் இயங்காது. நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you.